Hello friends, welcome back to our gold channel. இன்றைக்கி தங்கம் விலையில் ஒரு நல்ல இறக்கம் இருந்துச்சு. அதாவது 60 ரூபாய் குறைஞ்சி, கிராமுக்கு 60 ரூபாய் குறைஞ்சி 9000த்தில் வந்து ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாளைக்கும் தங்கத்தோட விலையில் இறக்கம் இருக்குமா? நாளைக்கு ஜூலை 10ஆம் தேதி. ஸோ அன்றைக்கும் வந்து தங்கத்தோட விலையில் இறக்கம் இருக்குமா, இல்லை விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இப்போதைய நிலவரப்படி சர்வதேச அளவில் வந்துட்டு ஒரு சின்ன இறக்கம் மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பை வந்து காலையில் 85.90 பைசா இந்த ரேஞ்சுக்கு வந்து வந்துருந்துச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா 85.70 பைசா அப்படி இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட நமக்கு 20 பைசா வந்து ஸ்ட்ரென்தன் தான் ஆகிருக்குது. சர்வதேச அளவுலையும் ஒரு சின்ன இறக்கம் இருக்குது. ஸோ இப்போதைய நிலவரப்படி பார்க்கும்போது ஒரு 20 ரூபாய் அந்த மாதிரி தான் குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா இன்றைக்கி உள்ள ரேட்டிலேயே, அதாவது 9000த்துலேயே இருப்பதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. ஸோ இது வந்துட்டு எல்லாமே இப்போதைய நிலவரப்படி தான். இன்னும் நமக்கு நிறையவே டைம் இருக்குது. ஸோ அந்த டைமில் என்ன வேணாலும் மாற்றங்கள் நடக்கலாம். வெள்ளியோட நிலவரம் கேட்டிங்கன்னா அதில் வந்துட்டு ஒரு சின்ன இறக்கம் போயிருக்குது. ஸோ அதே 120 ரூபாயில் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 1 ரூபாய் குறைவதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. ஸோ நமக்கு இடைப்பட்ட நேரம் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். நாளைக்கு வந்து காலையில் என்ன கண்டிஷன் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில வந்து நிர்ணயிக்கப்படும். இப்போதைய நிலவரப்படி சொல்லணும் அப்படின்னா மார்க்கெட்டில் பெரிய மூவ்மெண்ட் எதுவும் இல்லை. இன்னைக்கு ரேட்டு என்ன ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அதே ரேட்டில் இருக்கிறதற்கான வாய்ப்புகள் தான் வந்து அதிகமாக இருக்குது. Thank you.